Hi hello, first time நம்ம சேனல் வாரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings videos கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஒன்ஸ் ஃப்ரீயாக இருக்கிற டைம் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எல்லா நேரமும் எல்லா வீடியோலையுமே நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லியிருப்பேன். ஆனால் கண்டிப்பாக இந்த வீடியோ தான் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஏன் அப்படின்னா இந்த ரோல் வந்து கிச்சனுக்காக நான் வந்து வாங்கியிருந்தேன். வாங்கும்போது எனக்கு நிறையா டவுட்ஸ் இருந்துச்சு. ஏன்னா ஹீட்டுக்கு வந்து அது வந்து உருகாதா, அப்புறம் வந்து நம்ம வந்து சுடு பானையில் சாப்பா சாதம் வடிச்சிட்டு இல்லை குக்கர் அப்படியே நம்ம தூக்கி கீழே வச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல எதுவும் ஆகாதா, இலகாதா அப்படின்ற மாதிரிலாம் நிறையா நான் யோசிச்சிருந்தேன். ஆனால் வந்து நிறையா வந்து கிச்சன் விளாக்ஸ் போடுறவங்கள்ட்ட வீடியோஸ் பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அப்போ எனக்கு ஒரு டவுட்டு, சரி நம்மளும் வாங்குவோம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு நான் என்ன செஞ்சிருந்தேன், கிச்சனுக்காக வாங்கியிருந்தேன். நம்ம கிச்சன் கொஞ்சம் பெரிய கிச்சன், அது வந்து பார்த்தோம் அப்படின்னா பதிமூணு நீளம், அகலம் வந்து பதினொன்று அந்த அளவில் இருந்துச்சு. அப்போ நான் வந்து இரநூத்தி பதினாலு ரூபாய்க்காக இந்த ரோல் வாங்கியிருந்தேன். நான் வந்து ஒட்டிட்டேன். ஒட்டிட்டேன் அப்படின்னா இந்த முக்கில் வந்து நமக்கு அந்த கிரானைட்டை வந்து தண்ணி வெளியே சிந்தாத அளவுக்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த தடுப்பு, அதில் வந்து நமக்கு கிளியராக அதை ஒட்டியே வரணும் இல்லையா. நான் என்ன பண்ணிட்டேன், ஸ்டிக்கரை பிச்சுட்டு ஒட்டும் போதே பார்க்குறேன் சுத்தமாக முடிஞ்சிட்டு. என்னென்னா ஒரு பக்கம் வந்து ஏத்தமும் இறக்கமுமா நான் ஒட்டிட்டேன். நான் என்ன செஞ்சேன்னா வந்த உடனே ரொம்ப ஆர்வக்கோளாறில் சரி சர்ப்ரைஸ் பண்ணலாம், நாளைக்கு நம்ம ஒட்டி காமிக்கலாம் நம்ம பசங்கள்கிட்டையும் எங்கள் ஹஸ்பண்ட்டையும் அப்படின்னு நினச்ச மணிக்கு நான் வந்து ஒட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஒட்டிட்டா அது வந்து கடைசியில் பார்த்தா ஏற்ற இறக்கமாக இருக்குது. சரி நம்ம திருப்பி எடுப்போம் அப்படின்னு பார்த்தா என்னால் அதை எடுக்கவே முடியலை. முழு ஃபோர்ஸையும் நான் வந்து இது பண்ணி பார்க்குறேன், இழுக்க முடியலை. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு சரி ஒரு வழியாக இழுத்து முடித்தாச்சு. அப்போ நமக்கு இந்த கிரைண்டரு மிக்சி வைக்கிற இடத்துல என்ன செஞ்சேன், சரி எடுத்துட்டோம், அப்போ அது வந்து ஒரு மாதிரியாக சுருக்கமாயிட்டு அப்போ அதை கொண்டு அதில் ஒட்டுவோம் அப்படின்றதுக்காக அந்த ஏரியாவை கவர் பண்ணுவோம் அப்படின்னு போயிட்டேன். அங்கே போனால் நான் கத்திரிக்கோலை எடுத்து கட் பண்ண வாக்கில் அதாவே பிய்யுது. ஃபஸ்ட்டு வந்து அது வந்து அதாவே கிழிஞ்சு போகலை. நம்ம ஒரு இடத்துல கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கிழிஞ்சு போகுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சிங்குக்கு பக்கத்தில் உப்பு கரை இருக்கும். ஸோ நான் முக்கால்வாசி இதுக்காகத்தான் நான் வாங்கினேன். இது வந்து நல்லா சோப்பை வச்சு அரைக்கும்போது ரெண்டு நாள் போகுது, மறுபடியும் ரெண்டு நாளில் இது வந்துடுது. அப்போ நான் என்ன செஞ்சேன், இதுக்காகத்தான் மேக்ஸிமம் நான் வாங்க ஆசைப்பட்டது. ஏன்னா அது வந்து கொஞ்சம் வந்து நம்ம தண்ணி பட்டாலும் துணி வச்சு தொடச்சிக்கிடலாம் அப்படின்ற மாதிரி. கடைசியில் அதில் கவர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா கவராகவும் ஆகலை. இது வந்து முதல்ல நம்ம இதை வாங்கிட்டோம் அப்படின்னாலே அந்த பேப்பரை நம்ம பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த காட்டின இல்லையா, இந்த பேப்பர் அந்த ஸ்டிக்கரோடு நமக்கு ஜாயிண்டாக இருக்குது. அந்த பேப்பரை எடுக்க எடுக்கத்தான் இது வந்து ஒட்ட முடியுது. ஸோ வந்து இதை அப்படியே நம்ம அளந்து கட் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அங்கிட்டு ஒரு ஆள் இங்கிட்டு ஒரு ஆள் இருந்து தான் நம்ம கரெக்டாக ஒட்டணும். ஏன்னா இது வந்து நமக்கு அந்த கல்லில் வச்சு ஒட்டின உடனே அப்படியே இறுக்கமாக அப்பி பிடிச்சிருது. அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு ஆளாக ஒட்டணும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக வேஸ்ட் ஆகிடும். ஏன்னா எனக்கு ஒரு ரோல் அப்படி தான் வேஸ்ட் ஆகிட்டு இன்னும் ஒரு ரோல் இருக்குது. ஸோ நான் எனக்கு தெரிஞ்சிட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியாது அப்படின்றத, சரி நம்ம ஹஸ்பண்ட் வரவும் ஒட்டிக்கிறோம் அப்படின்றதுக்காக நான் வச்சுட்டேன். ஏன்னா ஆல்ரெடி ஒன்று வந்து வேஸ்ட் ஆகிட்டு இல்லையா, அப்போ நம்ம இதையும் வேஸ்ட் பண்ண முடியாதே, நம்ம அளந்து கட் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக. பேப்பர் சின்னதாக இருக்குது, ஆனால் குப்பையை பார்த்தோம் அப்படின்னா நிறையா குப்பை வந்துட்டு. ஏன்னா அந்த ஸ்டிக்கருக்கு பக்கத்தில் அந்த இதே நிறையா இருந்துச்சு. ஸோ அதோட நான் பிரித்து எடுத்துகிட்டு குப்பையை அள்ளிடுவோம் அப்படின்னு. நான் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னு இப்போது இதில் கிளியராக உங்களுக்கு கொடுத்துருக்கேன், தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா வந்து இந்த இந்த இடத்துல நமக்கு நான் சரியாக ஒட்டலை, அதே போல் அந்த ஓரத்துலேயுமே நான் வந்து சரியாக ஒட்டவே இல்லை, அதுதான் மிஸ்டேக் பண்ணிட்டேன். இந்த எப்படி இருக்குன்னு பாருங்களேன், அதில் வந்து காற்று போயிட்டு. ஸோ சொல்லப்போனால் அதில் வந்து நமக்கு எதையும் வச்சாலும் சருவும். இப்போ ஏதாச்சும் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அது சருவும், இல்லை அப்படின்னா அது கிழிஞ்சிரும். ஸோ அந்த கண்டிஷனில் இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் பிரித்து எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் கூட ஒரு ஆள் உதவி இல்லாமல் இதை ஒட்டவே முடியாது. ஸோ என்ன மணி வீணாக வந்து வாங்கிட்டு ட்ரை பண்ண வேண்டாம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வந்து கூட ஒரு ஆள் ஹெல்ப் தேவைப்படும். ஆனால் கண்டிப்பாக வந்து நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம